வணக்கம். உலகன் தொலைக்காட்சிக்காக ஆசான் செந்தமிழ்ச்செழியன். பெண்ணை பற்றி தவறாக சொல்லுவது தவறு, ஆனால் தவறான பெண்ணை பற்றி தவறாக சொல்லுவது சரி. அந்த விதத்தில் ஒரு தவறான பெண்ணை இங்கே படம் பிடித்து விவேக சிந்தாமணி சொல்லுகிறது. அந்த கவிதையை எழுதிய ஆசிரியரின் அனுபவம் இது. பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. ஏன்னா அப்படிப்பட்டவர்களும் இருக்கிறார்கள் இந்த சமுதாயத்தில். அழுவதும் தொழுவதும் எல்லாம் வேஷம் என்று கோவலன் கூட சூழ்நிலை தான் ஒன்று காரணம். மாதவியை பற்றி சிலப்பதிகாரத்திலே பொதுப்பட ஒரு விலை மாதுவை போல கருதி சொல்லுவது சூழ்நிலை. அதுபோல தான் இதுவும் ஒரு சூழ்நிலை. எப்படி செய்வாளாம் இந்த பெண்ணு, இவர் பார்த்த பெண்ணு, வெம்புவாள் விழுவாள் பொய்யே, மேல் விழுந்து அழுவாள் பொய்யே, தம்பலம் தின்பாள் பொய்யே, சாகிறேன் என்பாள் பொய்யே, அன்பிலும் கொடிய கண்ணாள் ஆயிரம் சிந்தையாளை நம்பின பேர்கள் எல்லாம் நாயினும் கடை வாரே, நாவினும் கடை ஆவாரேன்னு முடிக்கிறார். அது இது மனம் வெம்பி விழுந்து அழுவாளாம், அதுவும் பொய்யாம். நாம் சாப்பிட்ட அந்த எச்சிலை அவளும் சாப்பிடுவாளாம், அதுவும் பொய்யாம். தம்பலம், தம்பலம்னா அந்த வெற்றிலை பாக்கு, வெம்புறதுன்னா ரொம்ப. இவரும் மயங்கி இருக்கிறார். அம்பினும் கொடிய கண்ணாள், பஞ்ச புகழ்ச்சியாகவும் வச்சுக்கலாம். அம்பை விட எல்லாரையும் கொல்றவர், கண்ணாலே கொன்னுடுவாள். ஆயிரம் சிந்தையாளை, ஒரு நிலையான புத்தி இருக்காது. அப்படிப்பட்ட பெண். நம்பின பேர்களெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு தாழ்வான எண்ணம் கொண்ட பெண்ணின் பின்னால் சென்று நம்பி அவர்களை போகிறவர்கள் நிச்சயமாக நாயை விட கேவலமாக அழுவார்கள், வீழ்வார்கள், அல்லற்படுவார்கள். இதை தான் இரத்த கண்ணீரில் எம்ஆர் ராதா அப்படியே தத்ரூபமாக படம் காட்டின் மூலமாக, வசனங்களின் மூலமாக ஒரு வாழ்க்கை அனுபவத்தை அவர் சொல்லியிருப்பார். அதுபோல் இங்கேயும் விவேக சிந்தாமணி நமக்கு விளக்குகிறது. அப்படிப்பட்டவர்களிடம் எச்சரிக்கையாக இருந்தே ஆக வேண்டும்.